Hi viewers, welcome to my channel. நம்ம சேனலில் இன்னைக்கு முருங்கைப்பூ கூட்டு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைப்பூ கூட்டு ஹெல்த்தியான ரெசிபி மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஈஸியான ரெசிபி. உடனே செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்ஸில் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. முருங்கைப்பூவில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நரம்பு தளர்ச்சி இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே நல்லது. முருங்கைப்பூ எப்போ கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஆரோக்கியமானது. முருங்கைப்பூவை க்ளீன் பண்ணியாச்சு. இதை நல்லா தண்ணியில் அலசி ஓரமாக வச்சிடலாம். இப்போ முருங்கைப்பூவை நம்ம ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை அளந்து எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிடலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நமக்கு முருங்கைப்பூ வந்துருந்துச்சு, அதை இப்போ அளந்த மாதிரியே எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காவும் ஒரு 3 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். என்னோடய காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1 2 கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து பேஸ்ட்டாட்டம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். 4 விசில் வர வரைக்கும் விட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து முருங்கைப்பூ வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து பொரிய விட்டு அது கூடவே சீரகமும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். 2 காஞ்ச மிளகாவை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா பொரிய விட்டு அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டு அதை இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து நான் முருங்கைப்பூ கூட்டில் சேர்த்துக்கிறேன். இந்த தாளிப்பை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம இதை மாற்றிடலாம். நல்லா ஆரோக்கியமான டேஸ்டான முருங்கைப்பூ கூட்டு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you all.